வாழப்பாடியில் நம்ம வாழப்பாடியிலிருந்து தம்மம்பட்டி செல்லும் நெடுஞ்சாலையில் சந்தைப்பேட்டை பகுதியில் சென்றாய பெருமாள் கோவில் முன்புறம் பொன் மாரியம்மன் என்ற பெயரில் பொன்னாரம்பட்டியை சேர்ந்த ஃபோட்டோகிராஃபர் சுகவனேஸ்வரன் ஒரு அரிசி கடையை துவக்கியிருக்கார் சார். இந்த அரிசி கடையில் வருகின்ற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வர வாடிக்கையாளர்களுக்கு, இங்கே வந்து அரிசி வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு அனைவருக்கும் ஒரு புடவை வழங்குறதா கூறியிருக்கிறார் சார். இதை வந்து இந்த பகுதி மக்கள் அனைவரும் பயன்படுத்தி அரிசி வாங்கி விலை குறைவாக தந்துகிட்டு இருக்காரு. வாழப்பாடியில் விலை குறைவாக இருபத்தஞ்சி கிலோ பேக்கேஜ் கொண்டது, அனைத்து ரக முன்னணி நிறுவன ரக மார்க்கு கொண்ட அரிசி பேக்கேஜுகளும் இங்கே வழங்கிக்கிட்டு இருக்காரு.
இருபத்தாறு.
இந்த அரிசியை பெற்று அவங்களுக்கு உங்களுடைய இந்த கிஃப்டை பெற்றுக்கிற மாதிரி அனைவருக்கும் இந்த வாயிலாக தெரிவித்துக்கிறோம்.
வணக்கம். ஸ்ரீ பொன் மாரியம்மன் அரிசி கடை புதிதாக வாழப்பாடி சென்றாய பெருமாள் கோவில் எதிரில் வைத்திருக்கும் அமைந்திருக்கும் எங்கள் ஆண்டு தை திருநாளை ஒட்டி நாங்கள் ஒரு ஒரு அரிசி வாங்கும் அனைத்து நபர்களுக்கும் ஒரு சிப்பம் அனி அரிசி வாங்கும் அனைத்து நபர்களுக்கும் ஒரு புடவை அன்பளிப்பாக வழங்கப்படும். இது தை ஒன்று ஒன்று அன்னைக்கு வழங்கப்படும்.
நம்ம வாழப்பாடியில் வாழப்பாடி டு தம்மம்பட்டி நெடுஞ்சாலையில் சென்றாய பெருமாள் கோவில் முன்புறம் பொன்னாரம்பட்டியைச் சேர்ந்த ஃபோட்டோகிராஃபர் சுகவனேஸ்வரன் கடந்த சில மாதங்களாக பழனியாபுரத்தில் ஒரு அரிசி கடை வச்சுருக்காராம். அதே போல் தற்பொழுது இங்கே நம்ம சந்தைப்பேட்டை பகுதியில் சென்றாய பெருமாள் கோவில் முன்புறம் ஒரு பொன் மாரியம்மன் என்ற பெயரில் புதிதாக ஒரு அரிசி கடையை துவக்கி இங்கே உள்ள மக்களுக்கு விலை குறைவாக வழங்கி வரேன்னு சொல்கிறாரு.